ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன பார்க்க போகிறோன்னா பிரண்டை துவையல் தான் செய்ய போகிறது. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தானது. பசி ரொம்ப பசிக்குது. சாப்பிட்டா 4 வேளை சாப்பிட்றாங்க, 8 வேளை சாப்பிட்லாம். அந்தளவுக்கு பசிக்குது சாப்பிட்றது. மூட்டு வலி இதெல்லாம் இருக்காது. இது சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. கிடைச்சா கண்டிப்பாக விடாதீங்க. நம்மளோட சேனல் எப்போதுமே ஹெல்த்தானது தான் வரும். ஹெல்த்தான ஒரு சமையல் தான் நம்ம எப்பொழுதும் போடுவோம். அது மட்டும் இன்றைக்கி வந்து பிரண்டை துவையல் தான் செய்ய போகிறோம். அதனால் ஃப்ரெஷ்ஷான தலையை தான் பிடிச்சிட்டு வந்தது. இது ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துடணும். அந்த காம்பெல்லாம் இருக்கும், அது மாதிரி எடுத்துடணும். நார் மட்டும் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் எடுத்துடணும். நம்ம 4 சைடும் இருக்கும் அது நார். அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நாங்கள் சுத்தம் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ஃப்ரெஷ்ஷானது இது. ரொம்ப இப்போ தான் பறிச்சுட்டு வந்தது. அது இன்றைக்கி தான் பறித்து இன்றைக்கே செய்யலாம்னு சொல்லிட்டு செஞ்சாச்சு. இது பசிக்கலைனா கூட இது வந்து சாப்பிட்டோம்னா சில பேருக்கு பசிக்கே சாப்பிடவே மாட்டாங்க. இது செஞ்சு கொடுத்தாங்கன்னா 4 வேளை சாப்பிடுவாங்க. 4 வேளை சாப்பிட்றாங்க, 8 வேளை சாப்பிடுவாங்க, 8 வேளை சாப்பிட்றாங்க, அதிகமாகவே சாப்பிடுவாங்க. நினைக்கும் போதெல்லாம் சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு இது பசிக்கும் சாப்பிட்டா. எங்கள் சித்தி தான், அம்மாலாம் செஞ்சதில்லை, சித்தி செஞ்சு கொடுத்துருக்காங்க அதிகம். இதை நாங்களாம் அப்போலாம் சின்ன வயசில் சாப்பிடாம இருந்தால் இது வந்து செஞ்சு கொடுப்பாங்க. துவையல் செஞ்சு சாப்பாடில் பிசைஞ்சு தருவாங்க. அது ரொம்ப பசிக்கும். இது மருந்து குழம்புலாம் வச்சு தருவாங்க. இதில் மருந்து குழம்பு நான் ஒரே டைம் சாப்பிட்ருக்கேன். நிறைய செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் சித்தி தான் நிறைய செஞ்சு கொடுத்துருக்காங்க. அம்மா வந்து இந்த மூலிகையெல்லாம் அதிகம் செய்ய தெரியாது. என்னென்ன மூலிகை பேர்லாம் அதிகம் அம்மாவுக்கு தெரியாது. அதனால் அம்மா செஞ்சது கிடையாது. சித்தி நிறைய செஞ்சு கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிட்டுங்க பாருங்கள் எவ்வளோ வேஸ்ட் ஆகிருக்கு. இவ்வளோ தான் நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. இதை வச்சு நம்ம துவையல் செய்ய போகிறோம் இன்றைக்கி. தேவையான பொருளாக நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். சின்ன வெங்காயம் ஒரு 20 வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன். வரமிளகா, புளி, தக்காளி, பூண்டு, கருப்பு உளுந்து வச்சு தான் செய்ய போகிறோம். என்னோட மெயினானது கருப்பு உளுந்து பெண்களுக்கு ரொம்ப நல்லது. அதனால இன்றைக்கி வந்து வெள்ளை உளுந்து செய்யாமல் கருப்பு உளுந்து தான் செய்ய போகிறோம். நம்மளால வெள்ளை உளுந்து இல்லை, அதனால் கருப்பு உளுந்து தான் செய்ய போகிறோம் துவையல். இன்னும் டேஸ்ட் எடுத்து நல்லா கொடுக்கும் அது கருப்பு உளுந்து செய்கிறனால. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தானது கருப்பு உளுந்து போட்டதுனால. அதனால் இன்றைக்கி கருப்பு உளுந்து போட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பிரண்டையை வந்து நம்ம வந்து இப்போ நல்லா எண்ணெயிலே வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வதக்கிக்கணும். கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும். நல்லா வறுத்து அதனால் அந்த வந்து நல்லா இதாகலைன்னா நாக்கு அரிக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதனால் நல்லா எண்ணெயிலே விட்டு வதக்கிக்கணும் ஃபஸ்ட்டு அந்த இலையை. நல்லா ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் தண்ணி அப்படியே எண்ணெயில் சேர்த்து நல்லா எண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் சேர்த்தா நல்லா நல்லது. எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா பச்சை கலரில் இருக்கா, ஒரு கலர் சேஞ்ச் ஆகும். அந்த கலர் வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். நம்ம வந்து வதக்க இதாகிட்டோம்னா நம்ம நாக்கெல்லாம் அரிக்கிற மட்டும் உங்களுக்கு தெரியும். கையே நம்ம வந்து க்ளீன் பண்ணும்போது கையில் வந்து எண்ணெய் தடவி தான் க்ளீன் பண்ணதை சொல்ல உங்களுக்கு மறந்துட்டேன். இப்போ கையை பிரண்டை உடச்சாலே கையெல்லாம் அப்படியே நம்ம நம்மனா அரிக்கும். அதனால் தேங்காய் எண்ணெயை நல்லா கையெல்லாம் தடவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிக்கணும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நல்லா இது பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள்.
நல்லா வதக்கியாச்சு தலையை. அடுத்து வந்து உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து சேர்த்தா நல்ல ஒரு மணம் கிடைக்கும். அது உளுந்து செய்கிறனால. வெள்ளை உளுந்து தான் மேக்ஸிமம் எல்லோரும் செய்வாங்க. ஆனால் கருப்பு உளுந்து செய்கிறேன். கருப்பு உளுந்து செய்கிறனால இன்னும் நல்லாயிருக்கும். பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உளுந்து சேர்த்துனாலே பெண்களுக்கு நல்லது தான். அதுக்கு மெயினாக கருப்பு உளுந்து சேர்த்தது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா வதக்கிங்கம்மா. இட்லி பொடி கருப்பு உளுந்து தான் செய்வாங்க. சில பேர் வெள்ளை உளுந்தில் செய்வாங்க. நாங்கள் வந்து இட்லி பொடி எப்பொழுதுமே கருப்பு உளுந்து தான் செய்வோம். கருப்பு உளுந்து செஞ்சால் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும் இட்லி பொடியெல்லாம். எண்ணெயை நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து வரமிளகா ஒரு 4 வரமிளகா, நம்ம எந்த காரத்துக்கு தகுந்தாப்புல வரமிளகா சேர்த்துக்கலாம். 4 வரமிளகா சேர்த்துருக்கேன். நான் காரம் இருந்தால் நல்லா சாப்பிடுவேன். அதனால் காரமாக இருக்கட்டும்னு 4 வரமிளகா சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கலாம். அந்த உளுந்தோட ஸ்மெல்லே நல்லாயிருக்கும் வறுக்கும் போது. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நல்லா வறுத்துக்கலாம். உளுந்து வறுக்க கொஞ்சம் டைம் எடுக்கும். அதோட ஒரு 5-6 பூண்டு பல் சேர்த்துக்கலாம், உரித்த பூண்டு. தேங்காய் வந்து போடுற விருப்பம் தான் போட்டுக்கலாம். எனக்கு தேங்காய் போட விருப்பம் இல்லை, அதனால் தேங்காய் போடலை. மற்றபடி உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தேங்காய் போட்டுக்கலாம். எனக்கு விருப்பம் இல்லை, தேங்காய் போடாமலே டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். பூண்டு சேர்த்து நல்லா வதங்கினா சின்ன வெங்காயம் ஒரு 20 வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 தக்காளி நல்லா பழமாக எடுத்து 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். சின்ன சைஸ் தக்காளி தான் இது. 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது சுடு சாப்பாடும் நல்லா நல்லெண்ணெய் ஊற்றினா ஊற்றலாம் ஊற்றாமல் இருக்கலாம். சுடு சாப்பாடை பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா வேறு லெவலில் அட்டகாசமாக இருக்கும். அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இதெல்லாம் சாப்பிட்டதில்ல. இப்போ ரீசெண்டாக என் சித்தியெல்லாம் செஞ்சு கொடுத்தெல்லாம் சாப்பிட்றேன். கொஞ்ச நாளாக தான் சாப்பிட்டுட்ருக்கேன். ஆனால் சின்ன வயசுலேருந்து சாப்பிட்ருக்கேன். கொஞ்ச நாள் கேப் விட்டதுனால இப்போ செஞ்சு சாப்பிட்றேன். ஆனால் அம்மா ஒரு டைம் செஞ்சுருக்காங்க பிரண்டை துவையல். யார்கிட்டயும் கேட்டு அம்மியில் அரைச்சாங்க. அது அம்மியில் அரைச்சா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எங்கள் சித்தியே அம்மியில் தான் அரைப்பாங்க. மருந்து குழம்புலாம் அம்மியில் அரைச்சி தான் குழம்பு வைப்பாங்க. ஆனால் தூதுவளை ரொட்டி எப்பொழுதுமே அம்மா செய்வாங்க. அடை, தூதுவளை அடை வந்து அம்மா எப்பொழுதும் செஞ்சு தருவாங்க. இந்த உடம்பு சரியாமல் இருக்கும்போதெல்லாம் நிறைய டைம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. புளி ஒரு சின்ன சைஸு புளி, நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வச்சுருக்கேன். புளி கொஞ்சம் தூக்கலாக புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும் எனக்கு. அதெல்லாம் புளி கொஞ்சம் கூடயே சேர்த்துருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு நல்லா வதக்கிட்டு துவையல் அரைச்சி சாப்பிட்டோமா அடாடாடாடா என்ன அட்டகாசமாக இருக்குங்க உண்மையிலேயே. இப்போ எல்லாம் வறுபட்டுருச்சு. இப்போ வந்து நம்ம வறுத்த பிரண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டு ஆற வச்சு அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். எல்லாம் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இதே எப்படியும் ஒரு 5 பேர் சாப்பிட்லாம், அந்தளவுக்கு துவையல் இருக்கும், நிறையாவே இருக்கும். இன்னும் தேங்காய் போட்டால் அது வேஸ்ட்டாக தான் போகும். அதனால் இந்த அளவுக்கே போதும்னு சொல்லி விட்டாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு கிண்டு கிளறி விட்டுட்டு அப்படியே வச்சிட வேண்டியதான். ஆறுனதுக்கப்புறம் உங்கள் அரைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். அப்புறம் லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துருக்கோம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும். ரொம்ப நேவாக அரைக்கக்கூடாது, ரொம்ப கொர கொரன்னு அரைக்கக்கூடாது. நார்மலாக கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துருக்கணும். உப்பு சேர்க்கவே இல்லைன்னா உப்பு சேர்த்துருக்கேன். தண்ணி அதிகம் துவையல் மட்டும் தான் செய்யணும், சட்னி மட்டும் செய்யக்கூடாது. தண்ணி அதிகம் ஊற்றிடக்கூடாது, துவையல் மட்டும் தான் இருக்கணும். இது இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றாமல் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த துவையல் இதை 5 பேர் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு துவையல் நிறைய இருக்குது. ரொம்ப ஹெல்த்தானது, ரொம்ப பசிக்கும். யாராச்சும் சாப்பிடாம, குழந்தைங்க சாப்பிடாம இருப்பாங்க, யாராச்சும் சாப்பிடாம இருந்தால் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. 2 வேளை சாப்பிட்றாங்க, 4 வேளை சாப்பிடுவாங்க, 4 வேளை சாப்பிட்றாங்க, 8 வேளை சாப்பிடுவாங்க, அப்படி சாப்பிடுவாங்க. அவ்வளோ அந்தளவுக்கு பசிக்கும். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தானது. கண்டிப்பாக கிடைச்சா ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். இப்போ வந்து சந்தையில், மார்க்கெட்டில் கூட இதில் மாதிரி விற்கிது. மூலிகை இதெல்லாம் இப்போல்லாம் விற்கிறாங்க, நிறைய இடத்துல விற்கிறாங்க. உங்களுக்கு பக்கத்தில் கிடைக்கலனா கடையில் கூட வாங்கி செஞ்சு பாருங்கள். சாப்பிடாதவங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. மூட்டு வலி இதெல்லாம், முழங்கால் வலி இதுக்கெல்லாம் குணப்படுத்தக்கூடியது இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி கமெண்ட்லாம் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, வாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் என்ன பசிக்குது ரொம்ப, அதை பார்த்தோன்னே எப்படா சாப்பிட்ணுன்னு தோணுது. நான் சுடு சாப்பாடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு அட்டகாசமாக இருந்துச்சு. உண்மையிலேயே வேறு லெவல், செம்ம டேஸ்ட்டு. உப்பு எல்லாமே காரம் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.